Hello subscribers, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி, இன்றைக்கி நம்ம சூப்பராக சுவையான ஒரு கத்திரிக்காய் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது சாதம் அண்டு தோசை, இட்லி,
பிரியாணிக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க. செய்முறை என்னவோ ஈஸி தான், ஆனால் டேஸ்ட்டு செமையாக பயங்கரமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். வாங்க இன்றைக்கி recipe க்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு recipe பார்த்துடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா. நான் இந்த recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த recipe செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கத்திரிக்காய், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு நான் 10 ரெட் சில்லி எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரம் நம்ம ரெட் சில்லி இதில் தான் பண்ண போகிறோம். ஆனால் நீங்கள் காரமாக இருக்கும் அப்படிலாம் பயப்படணும்னு அவசியமே இல்லை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் ரெட் சில்லி ஆட் பண்ணி செய்யக்குள்ள தான் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். க்ரீன் சில்லி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போது இந்த மிளகாய் நல்லா எண்ணெயில் வறுபட்டுருக்கு. இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மிளகாய் வந்து கருகிடும். அதுக்கப்புறம் மிளகாய் கருகுன டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல்லில் நம்ம recipe யுமே டேஸ்ட்டு மாறிடும். நம்ம அதை சாப்பாட்டோட இல்லை நம்ம இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டா கூட நமக்கு அந்த மிளகாய் கருகுன வாசம் வர்றதுனால நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டே அப்படியே மூடே ஸ்பாயில் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் மிளகாய் வறுக்கக்குள்ளே இப்போ பாருங்கள், நான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறதுனால இவ்வளோ நேரம் மிளகாய் வறுத்துமே அது பாருங்கள் ரெட் கலர்லேயே இருக்குது. அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ இந்த அளவுக்கு மிளகாய் வறுபட்டதையும் நம்ம வறுத்த மிளகாயை நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மிளகாயை எடுத்து இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து நம்ம கிரேவி, டோட்டல் கிரேவி செய்கிறதுக்கு இந்த எண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. இப்போது அதே கடாயில் நம்ம வேர்க்கடலை வந்து ஒரு 15 வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து 2 பேர்த்துக்கான அளவுகள். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு ஒரு கத்திரிக்காய் எடுத்து 4ஆக கட் பண்ணி அதை திருப்பி நாலாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து ஒரு கத்திரிக்காயை 8ஆக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அதையுமே நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம வச்சுருக்கோம், மிளகாய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதே வாணலில் இருக்க எண்ணெயில் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க கத்திரிக்காயை இப்போ நல்லா போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கத்திரிக்காய் ஒரு பக்கம் வெந்து வேகாமலும் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாம் கத்திரிக்காய் உறிஞ்சிரும், ஆனால் கத்திரிக்காய் வேகாமல் இருக்கும். அதனால் இப்போ மஞ்சத்தூள் இதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்சத்தூள் இப்போவே போட்டுருங்க, அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் இருக்க தண்ணிலாம் வந்து வேகும். இப்போது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் எதுவுமே பண்ணலை, வறுக்கலை, எதுவுமே பண்ணலை, தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2 பல் பூண்டு, அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றவே ஊற்றக்கூடாது. நீங்கள் அந்த தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் இருக்க தண்ணியும் வெங்காயத்தில் இருக்க தண்ணியுமே போதும். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரேவி டேஸ்ட்டு மாறிடும். உங்களுக்கு அரைப்படலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இன்னொரு தக்காளியை கூட நீங்கள் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தக்காளி நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு மிளகாய் இல்லைன்னா 2 மிளகாய் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் அளவுகள். இப்போது ஒரு கத்து கருவேப்பிலையை நான் இந்த கத்திரிக்காயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை போடுறது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் பாருங்கள், முக்கால் வாசி நமக்கு இந்த எண்ணெயிலே வதங்கிருச்சு. அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். ரொம்ப திப்பி திப்பியாலாம் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஓகேங்களா? மிளகாய் இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு வெங்காயம் போட்டு கூட ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு இப்போது உங்களுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ மூடி போட்டு கிளறி விட்டு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துட்டுருக்கு. மூடி போட்டு அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போது கொஞ்சமாக அந்த மிக்ஸி ஜாரை கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதாவது வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி, ரொம்ப அதிகமாக ஊற்றிடவே கூடாது. இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி மூடி போட்டு அப்பப்போ இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்பப்போ நடுவில் நடுவில் எடுத்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இதுக்கு முன்னாடியே 2 டைம் நல்லா கிளறிட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நல்லா இன்னுமே வேகணும். ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நம்ம அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் நல்லா வெந்து வரணும். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஃபுல்லாக வெந்து வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தாங்க ஆகும். நம்ம வீடியோவில் பார்க்கறதுக்கு லென்த்தாக இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் டைமே எடுக்கும். இப்போது நல்லா வெந்திருக்கும். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி நம்ம கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நம்ம பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது கும்முன்னு ஜம்முன்னு நம்ம kathirikai gravy பயங்கர டேஸ்ட்டில் அண்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இது ரைஸ் கூட அண்டு இட்லி தோசை பிரியாணி கூட தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அண்டு ஈஸியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சுட சுட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கெலாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மேலும் இது போன்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. குயிக்காக சமைக்கலாம், ஆனால் அதே அளவுக்கு டேஸ்ட்டோட அன்போடு சமைக்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. அதையும் மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களை சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி அண்டு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி இன்னொரு recipe யில் ஈஸியாக அண்டு குயிக்காக டேஸ்ட்டாக சமைக்கிற மாதிரி மீண்டும் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா.